குமரகுருபரர் இயற்றிய நீதிநெறி விளக்கம் பாடல் முப்பது.
Neeti Neri Vilakkam, written by Kumaraguruparar, Song thirty.
நீதிநெறி விளக்கம் அரச போக மயக்கம் பாடல் முப்பது.
முடிப்ப முடித்துப்பின் பூசுவ பூசி உடுப்ப உடுத்தும்ப உண்ணா இடித்திடித்து கட்டுரை கூறின் செவிக்கொளா கண்விழியா நெட்டுயிர் போடுற்ற பிணம்.
பொருளுரை: அரச போக மயக்கத்தில் உள்ள மன்னன், முடிந்து கொள்ள வேண்டிய பூ முதலானவற்றை முடிந்து கொண்டு, பூசிக்கொள்ள வேண்டிய சந்தனம் முதலானவற்றைப் பூசிக்கொண்டு, உடுத்திக்கொள்ள வேண்டிய நல்ல ஆடைகளை உடுத்திக்கொண்டு, உண்ண வேண்டிய சுவையான உணவை உண்பான். இப்படிப்பட்ட மன்னன் செய்யும் குறைகளை யாராவது சுட்டிக்காட்டி இடித்துக் கூறினாலும், தன் காதுகளில் வாங்க மாட்டான். அவர்களைக் கண்ணால் ஏறெடுத்துப் பார்க்கவும் மாட்டான். இப்படிப்பட்ட அரசன் மூச்சு விட்டுக்கொண்டு நிற்கின்ற பிணம் எனக் கொள்ளத் தகும்.
Meaning, the king, who is in a trance of royal life, will decorate with sweet smelling garlands of flowers, apply sandal paste all over his body, wear rich clothes, and eat delicious food. Even if someone pointed out the grievances to him, he would not listen to him. He will not even look at them. Such a king should be regarded as a dead body.